ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8 பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 40. ஸ்ரீ பிரம்ம உவாச்ச நதோஸ்மி அனந்தாய துரந்த சக்தயே விசித்திர வீர்யாய பவித்ர கர்மனே விஸ்வஸ்ய சர்க்கஸ்திதி சம்யமான் குணை ஸ்வலீலயா சந்ததே அவ்யயாத்மனே. One by one meaning. Sri Brahma உவாச்ச பிரம்மதேவர் கூறினார். நத வணங்கியவராக, அஸ்மி நான் இருக்கிறேன், அனந்தாய எல்லையற்ற பகவானுக்கு, துரந்த அதற்கு முடிவை காண்பது மிக கடினம், சக்தியே வெவ்வேறு சக்திகளை உடைய, விசித்திர வீர்யாய பலவித பராக்கிரமங்களுடன் கூடிய, பவித்திர கர்மனே யாருடைய செயல்களுக்கு பிரதிபலன் இல்லையோ அவர் எதிரடையான விஷயங்களை செய்த போதிலும் பௌதீக குணங்களால் மாசுபடாமல் இருக்கிறார். விஸ்வஸ்ய பிரபஞ்சத்தின் சர்க்க படைத்தலையும் ஸ்திதி காத்தலையும் சம்யமான் அழித்தலையும் குணை பௌதீக குணங்களால் ஸ்வலீலையா மிக சுலபமாக சந்ததே நிறைவேற்றுகிறார். அவ்யய ஆத்மனே யாருடைய பண்பு குறைவதில்லையோ. டிரான்ஸ்லேஷன். பிரம்மதேவர் பின்வருமாறு பகவான் நரசிம்மரை துதித்தார். பகவானே, தாங்கள் எல்லையற்றவர், முடிவற்ற சக்திகளை உடையவர். தங்களுடைய செயல்கள் பௌதீக சக்தியினால் மாசடைவதே இல்லை என்பதால் தங்களுடைய வீரியத்தையும் அற்புதமான ஆதிக்கத்தையும் யாராலும் கணக்கிட முடியாது. பௌதீக குணங்களின் வாயிலாக தாங்கள் மிக சுலபமாக பிரபஞ்சத்தை படைத்து காத்து அழிக்கிறீர்கள் என்றாலும் ஒரு குறையும் இல்லாமல் அப்படியே இருக்கிறீர்கள். ஆகவே தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் செயல்கள் அற்புதமானவை. அவரது பிரத்யேக சேவகர்களான ஜெயனும் விஜயனும் அவரது அந்தரங்க தோழர்கள் ஆவார்கள். இருந்தாலும் அவர்கள் பிராமணர்களால் சபிக்கப்பட்டு அசுரர்களின் உடல்களை ஏற்றார்கள். ஒரு பரம பக்தரின் குணாதிசயங்களை எடுத்து காட்டுவதற்காக அத்தகைய ஒரு அசுரனின் குடும்பத்தில் பிரகலாதர் பிறவி எடுக்கும்படி செய்யப்பட்டார். அதன் பிறகு பகவானுடைய சுய விருப்பத்தினால் அசுர குடும்பத்தில் பிறந்த அந்த அசுரனை கொல்வதற்காக பகவான் நரசிம்மதேவரின் ரூபத்தை ஏற்றார். ஆகவே பகவானுடைய உன்னத லீலைகளை யாரால் புரிந்து கொள்ள முடியும்? பகவத் பக்தர்களின் செயல்களை கூட புரிந்து கொள்ள முடியாத போது பகவானுடைய உன்னதமான திவ்யமான செயல்களை புரிந்து கொள்வது என்ற பேச்சுக்கே இடமில்லை. சைத்தன்ய சரிதாமிர்தம் மத்திய லீலை இவ்வாறு கூறுகிறது. தாண்டவாக்கிய கிரியா முத்ரா விக்னேகா நாபுஜய. பகவானுடைய சேவகர்களின் செயல்களை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. எனவே பகவானுடைய செயல்களை பற்றி கூறத் தேவையில்லை. பகவான் கிருஷ்ணர் எவ்வாறு முழு உலகிற்கும் நன்மை செய்கிறார் என்பதை யாராலுமே புரிந்து கொள்ள முடியாது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சக்திகளையும் அவர் எப்படி செயல்படுகிறார் என்பதையும் யாராலும் புரிந்து கொள்ள முடியாது என்பதாலேயே அவர் துரந்த சக்தி என்று அழைக்கப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 8, பகவான் நரசிம்மர் அசுரராஜனை வதம் செய்தல் என்னும் தலைப்பில் பதம் 40 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.